Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor by Mote, buymote online happy shopping, buymote e-commerce private limited, YouTube சம்பிரதாயம். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுவையான உணவு சுண்டைக்காய் அருமருந்து அனைவரின் ஆரோக்கியத்திற்கும். சுண்டைக்காயின் உள்ள கசப்புத்தன்மை இரத்தத்தை சுத்தம் செய்வதோடு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியையும் சிறுநீரை பெருக்கும் தன்மை கொண்டது சுண்டைக்காய். கல்லீரல், மண்ணீரல் நோய்களை நீக்க உதவுகிறது. சுண்டைக்காயில் உள்ள கசப்புத்தன்மை இரத்தத்தை சுத்தம் செய்வதோடு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். சர்க்கரை நோயாளிக்கு இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைக்க செய்யும். காய்கறிகளில் மிகவும் சிறிய காயான சுண்டைக்காயில் பல்வேறு பலன்கள் மிகுந்துள்ளன. சுண்டைக்காயை நுண் ஊட்டச்சத்துக்களின் சேமிப்பு கிடங்கு என்று கூட சொல்லலாம். உடலில் உள்ள கிருமிகளை காய்கறிகளில் மிகவும் சிறிய காயான சுண்டைக்காயில் பல்வேறு பலன்கள் மிகுந்துள்ளன. சுண்டைக்காயை நுண் ஊட்டச்சத்துக்களின் சேமிப்பு கிடங்கு என்று கூட சொல்லலாம். உடலில் உள்ள கிருமிகளை அழிப்பதிலிருந்து கொழுப்பை கரைப்பது வரை பெரிய வேலைகளை செய்யக்கூடிய மாபெரும் மருத்துவ குணம் கொண்டது. நீரிழிவு, இதய நோய் எல்லாவற்றிற்கும் ஏதுவாக உடல் பலவீனமடையும் நோயற்ற வாழ்க்கைக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அவசியம். விட்டமின் ஏ, சி, இ போன்ற சத்துக்களை எக்கச்சக்கமாக உள்ளடக்கியது சுண்டைக்காய். குறிப்பாக நோய் எதிர்ப்பு சக்திக்கு முக்கிய தேவையான விட்டமின் சியை அதிகமாக கொண்டது. ஆரஞ்சு, கொய்யா, பப்பாளிக்கு நிகரான விட்டமின் சி இந்த சுண்டைக்காயில் உண்டு. சுண்டைக்காய் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியது. இரத்தத்தில் கொழுப்பு சேர்த்து அது இரத்த குழாயின் படிவதை தவிர்க்கும் சக்தி இதற்கு உண்டு. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணங்கள் கொண்டது. இரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களை அதிகரித்து அதன் விளைவாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. சுண்டைக்காயில் உள்ள இரும்பு சத்தானது இரத்த சோகை எதிர்த்து போராடக்கூடியது. இரும்பு சத்து என்றதும் கேழ்வரகு, கீரை போன்றவற்றையே நாடுவோருக்கு சுண்டைக்காயில் அது அதிகம் உள்ளது என்பது புதிய விஷயமாகும். காய்ச்சல் நேரத்தில் சுண்டைக்காயை சேர்த்து கொள்வதன் மூலம் வெள்ளை இரத்த அணுக்களை அதிகரிப்பதுடன் காயங்களையும் புண்களையும் விரைந்து ஆற வைக்கும். இது தையமின், ரிபோஃப்ளேவின் வாய் புண்களையும் சொத்தை பல்களையும் உருவாக்குவதை தடுக்கிறது. சுண்டைக்காய் நரம்பு மண்டலத்தை சக்தி கொடுக்கக்கூடியது. பார்வை திறன் அதிகரிக்கவும் நினைவாற்றல் கூடவும் இது உதவும். சித்த மருத்துவத்தில் சுண்டைக்காயின் பயன்பாடு மிக அதிகமாக பல வகை மருந்துகள் தயாரிப்பதற்கு இதனை உபயோகிக்கப்படுகின்றன. பிரசவமான பெண்களுக்கு பத்திய சாப்பாட்டின் ஒரு பகுதியாக அங்காயப்பொடி என்று கொடுப்பார்கள். அதில் முக்கியமாக சேர்க்கப்படுவது சுண்டைக்காய். தாய்ப்பால் சுரப்பதை அதிகரித்து செரிமான சக்தியை தூண்டும், நச்சுக்களை வெளியேற்றும் சக்தி கொண்டது சுண்டைக்காய். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.